சென்னை மற்றும் மதுரையில் இயங்கி வரக்கூடிய Central Institute of Petrochemicals Engineering and Technology நிறுவனத்தில் டிப்ளமோ படிப்பதற்கான அட்மிஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் Department of Chemicals and Petrochemicals, Ministry of Chemical and Fertiliser, Government of India கீழே இயங்கி வரக்கூடிய ஒரு மத்திய அரசு நிறுவனம். இதில் டிப்ளமோ மற்றும் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ படிப்பதற்கான அட்மிஷன் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அட்மிஷன் டெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிஐபிஇடி. இதில் தமிழ்நாடில் சென்னை மற்றும் மதுரையில் இருக்கக்கூடிய கோர்சஸ்க்கெலாம் அப்ளை பண்ணலாம் கேண்டிடேட்ஸ். என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸாக ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து diploma in plastics mould technology D P M T. இது மூன்று வருடம் கோர்ஸு. பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். Minimum qualification tenth standard. அடுத்தது டிப்ளமோ இன் பிளாஸ்டிக்ஸ் டெக்னாலஜி டிபிடியை பொறுத்த வரைக்கும் இதுவும் கோர்ஸ் வந்து மூன்று வருடம். இதற்கும் பத்தாம் வகுப்பு மினிமம் குவாலிஃபிகேஷன். அடுத்தது post graduate diploma in plastics processing and testing. இது ரெண்டு வருடம் கோர்ஸு. டிகிரி இன் சயின்ஸ் மூன்று வருடம் டிகிரி சயின்ஸ் முடித்தவர்கள், பிஎஸ்சி சயின்ஸ் மூன்று வருடம் முடித்தவர்கள்லாம் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது post diploma in plastics mould design with CAD CAM. இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை வருடம். இதற்கு வந்து diploma in mechanical, mechanical diploma அல்லது automobile, mechatronics, petrochemical, industrial, instrumentation engineering technology இதற்கு ஈக்குவலண்ட்டான கோர்சஸில் வந்து டிப்ளமோ முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். ஒன்றரை வருடம் இந்த கோர்ஸ். ஓகே, இதற்கான ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் அதற்கு முன்னாடி எந்த விதமான ஏஜ் பாரும் கிடையாது. ஓகேங்களா? எந்த வயது இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வேணாலும் அப்ளை பண்ணலாம். செப்பரேட்டாக வந்து பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு ஹாஸ்டல் அக்காமடேஷனும் உண்டு. சரிங்களா? ஓகே, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பனில் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதற்கான ஆல் ஓவர் இந்தியா நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும். கோர்ஸ் வந்து க்ளோசிங் டேட் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட் வீக்கில் வந்து க்ளோஸ் ஆகும். சரிங்களா? சென்டரை வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சென்னையில் இருக்குது, மதுரையில் சென்டர் இருக்குது. சரிங்களா? CIPET ADMISSION TEST ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ப்ரௌச்சர் இதுதான். Okay, one by one course டீட்டெயில்ஸை பார்க்கலாம். முன்னாடியே நம்ம பார்த்தது தான். டிப்ளமோ இன் பிளாஸ்டிக் மோல்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் மூன்று வருடம் ஆறு செமஸ்டர் இருக்கும். எந்த ஏஜ் லிமிட்டும் கிடையாது. ஃபுல் டைம் டென்த்து பாஸ் பண்ண கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஃபைனல் எக்ஸாம் அப்பியர் ஆகிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ண கேண்டிடேட்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். இப்போ ஆல்மோஸ்ட் ரிசல்ட்லாம் வந்துருச்சு. அடுத்தது டிப்ளமோ இன் பிளாஸ்டிக்ஸ் டெக்னாலஜி. இது வந்து டிபிடி மூன்று வருடம் ஆறு செமஸ்டர் இருக்கக்கூடியது. இதற்கும் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன்.
Post diploma in plastic mould design with CAD CAM, இது ஒன்றரை வருடம் மூன்று செமஸ்டர் இருக்கும். Full time three years diploma course முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். டிப் அடுத்தது post graduate diploma in plastics progra processing and testing, ரெண்டு வருடம் நான்கு செமஸ்டர் இருக்கும். பிஎஸ்சி அல்லது எனி டிகிரி இன் சயின்ஸ் மூன்று வருடம் ஃபுல் டைம் டிகிரி முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதுவும் வந்து ஃபைனல் எக்ஸாம் எழுதுகிறவங்க கூட அப்ளை பண்ணலாம். கோர்சஸ் எந்தெந்த கேம்பஸில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லா கோர்ஸும் வந்து இதில் இருக்கக்கூடிய நான் முன்னாடி பார்த்த எல்லா கோர்ஸுமே வந்து சென்னையில் இருக்குது. சரிங்களா? எல்லா கோர்ஸுமே சென்னையில் இருக்குது. மதுரையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மூன்று கோர்சஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பிஜிடி பி பிபிடி இது மட்டும் இல்லை. சரிங்களா? அதாவது இந்த பிஎஸ்சி சயின்ஸ் முடித்தவர்கள் அப்ளை பண்ணுற இந்த ரெண்டு வருடம் கோர்ஸ் மட்டும் கிடையாது. ரிமைனிங் இருக்கக்கூடிய மூன்று கோர்ஸும் உண்டு. சரிங்களா? ஆல் ஓவர் இந்தியா முப்பது இடத்துல வந்து சென்டர்ஸ் வந்து இருக்குது. இந்த கோர்ஸுக்கெல்லாம் எவ்வளவு ஃபீஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஜிடி பிபிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு செமஸ்டருக்கு இருபதாயிரம் ரூபாய். அதுவே வந்து post graduate P M D with CAD CAM பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய். டிபிஎம்டியை பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து பர் செமஸ்டர். டிபிடியை பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் ரூபாய் பதினாறாயிரத்தி எழுநூறுபா பர் செமஸ்டர். ஸ்டூடெண்ட் இன்சூரன்ஸ் பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடத்துக்கு நூறுரூபா பே பண்ணணும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஒரு பேப்பர், அதாவது தியரி பேப்பராக இருந்தாலும் சரி ப்ராக்டிக்கல் பேப்பராக இருந்தாலும் இரநூறுபா பர் பேப்பருக்கு. சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் பே பண்ணணும். அட்மிஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒன் அட்மிஷன் டைமில் பே பண்ணணும். காஷன் மணி டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூறுரூவா பே பண்ணணும். அலுமினி ஃபீஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் பே பண்ணணும். சரிங்களா? ஹாஸ்டல் ரூமை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்க பர் கேண்டிடேட்க்கு ஒரு செமஸ்டருக்கு. ஹாஸ்டல் மெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மந்த்லி பேசிஸில் கலெக்ட் பண்ணுவாங்க. காஷன் டெபாசிட்டுமே ஹாஸ்டலுக்கு ஆயிரம் ரூபாய் பே பண்ணணும். யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வந்து அட்மிஷன் டைமில் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதான் வந்து டைம் லைனு. அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்ட்டு நடக்கும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கம் அட்மிஷன் லெட்டர் வந்து கேண்டிடேட்ஸ்க்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி வெப்சைட்லேயும் போடுவாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கோர்சஸ் வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கேண்டிடேட்ஸ்க்கு, அதாவது general, O B C, others, S C, S T, north east candidate எல்லாருக்குமே நூறுரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் நடக்கும். எங்கே நடக்கும் அப்படின்ற சென்டர்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி கேண்டிடேட்ஸ் கவுண்ட்டை பொறுத்து சென்னை, மதுரை, திருச்சி இந்த மாதிரி முக்கியமான செட்ட சென்டர்ஸில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்ட்டு நடக்கும். சரிங்களா?
அதே மாதிரி எந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கேட்டகரிக்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். வச்சுருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். மார்க் டெஸ்ட் லிங்க் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அந்த மார்க் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தா கூட ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன பேட்டர்னில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் நாலேஜு ஜென்ரல் நாலேஜ் பொறுத்த வரைக்கும் டிபிடி டிபிஎம்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். அதுவே வந்து பிஜிடி பிபிடியை பொறுத்த வரைக்கும் இருபது, பிடி பிஎம்டியை பொறுத்த வரைக்கும் இருபது, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கோ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டு கோர்ஸ்லையும் இருபது, ரிமைனிங்கில் பத்து பத்து. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இருக்கிறதுல அஞ்சு, ரிமைனிங் பத்து பத்து. கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயாலஜி, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஜிடி பிபிடிக்கு மட்டும் பத்து மார்க்கு. பிளாஸ்டிக் பாலிமர்ஸ் டூல்ஸ் இந்த இது வந்து பிடி பிஎம்டிக்கு மட்டும் பத்து மார்க்கு. டோட்டலாக எல்லா கோர்ஸுக்குமே ஐம்பது மார்க்கு, ஐம்பது கொஷினுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மூணு இது இருக்குது. அதாவது சென்னையில் வந்து சென்னையில் வந்து மூணு இது இருக்குது. அதாவது school for advance research in petrochemicals அதுவும் இருக்குது. Institute of petrochemical technology அதுவும் இருக்குது. Centre for skilling and techno techni technical support அதுவும் இருக்குது. மதுரையை பொறுத்த வரைக்கும் centre for skilling and technical support இருக்குது. சரிங்களா? இதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு சென்டர் மற்றும் அதில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்டு, இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக டவுட் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாமா உங்களை. சரிங்களா? இதில் படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் ரெக்ரூட்டர்ஸ் வந்து நிறைய எம்என்சிஸ் இருக்குது. பிளேஸ்மெண்ட் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் அதாவது ஜாப் பிளேஸ்மெண்ட் வந்து eighty to eighty five percentage வந்து இதில் படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்குது. ஹையர் ஸ்டடீஸ்க்கு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. சுயமாக வந்து தொழில் தொடங்க வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நைன்டி டூ பர்சன்டேஜ் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து டாப் கம்பெனிஸு. இந்த கம்பெனிஸ்லலாம் வந்து அங்கே படித்தவர்கள் பிளேஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து டென்த்து முடிச்சிருக்கிறாங்க, இல்லைனா இதில் இருக்கக்கூடிய பிஎஸ்சி சயின்ஸோ அல்லது டிப்ளமோ கோர்ஸோ முடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ரெப்யூட்டட் இன்ஸ்டியூட்டில் வந்து படிக்கணும், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி.